அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இசை மேட்ரிமோனியில் ஜனவரி மாத சுயம்வரம் Female ப்ரொஃபைல் பார்ட் 1 பார்க்க போகிறோம். வாங்க ப்ரொஃபைல் பார்க்கலாம்.
பெயர் சௌந்தர்யா, பதிவு எண் 11050, வயது 24, CFA படிச்சிருக்காங்க, தனியார் துறையில் பணிபுரிகிறார். பிரிவு முதலியார், கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம், இருப்பிடம் சென்னை. பெயர் பகிரதி, பதிவு எண் 11058, வயது 23, பிடெக் படிச்சிருக்காங்க, தனியார் துறையில் பணிபுரிகிறார். பிரிவு யாதவ், கும்பராசி, சதய நட்சத்திரம், இருப்பிடம் ராமநாதபுரம். பெயர் சரண்யாதேவி, பதிவு எண் 11065, வயது 32, MBA படிச்சிருக்காங்க, தனியார் துறையில் பணிபுரிகிறார். பிரிவு செட்டியார், மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், இருப்பிடம் திருச்சிராப்பள்ளி. பெயர் பொன்னெழில், பதிவு எண் 11067, வயது 21, எம்காம் படிச்சிருக்காங்க, பணிபுரியவில்லை. பிரிவு யாதவ், துளாராசி, சித்திரை நட்சத்திரம், இருப்பிடம் புதுக்கோட்டை. பெயர் ஐஸ்வர்யலட்சுமி, பதிவு எண் 11076, வயது 32, மாஸ்டர் படிச்சிருக்காங்க, பணிபுரியவில்லை. பிரிவு வன்னியர், கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம், இருப்பிடம் வேலூர்.
இதில் எந்த ப்ரொஃபைல் உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அவங்களோட முழு விவரங்களை தெரிந்து கொள்ள இசை மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.